ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா கே டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அங்கே வீடியோக்குள்ள போகலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலக கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்கப் போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தில் டேரெக்ட்ன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாராம் நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ்கமல் ஃபிலிம் என்றர் இன்டர்நேஷனல் அவங்க தான் இந்த படத்தை போகிறதாக சொல்லி ஒரு சின்ன கிலோனால ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க கிளிஸ்டர் தாங்க இருந்துச்சு சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிருந்தேன் கேஹெச் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா அதுக்கான அனவுன்ஸ்மெண்ட் இந்த மாதம் லாஸ்ட்டில் அனவுன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அது மட்டும் இல்லைங்க படத்துக்கான ஃபஸ்ட் லுக்கிங் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாவது தேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க நீங்கள் அந்த கேஹெச் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படி இருந்தால் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலே உள்ள பெல்லை கன கொடுத்தால் கொடுக்கும் பழங்க நாங்கள் ஒரு ஒரு வீடியோ கூட வரும் தேங்க்ஸ் வாட்சிங்